அம்மா ராஜம்மா, நல்லா இருக்கீங்களா? உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். வாங்க வாங்க, வீட்டுக்கு வாங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா. நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நான் உடம்பு வத்தி போயிருக்கு. சரிப்பா, வீட்டுக்குள்ள போ. சிபா சிபா வா, பாட்டி வந்திருக்காங்க, டீ போட்டு கொண்டு வா. சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கீங்க? உடம்புலாம் எப்படி இருக்கு? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இந்த பக்கமே வரமாட்டீங்க, வீட்டு பக்கமே. நீங்க வராதனால என்னை பெத்தவோட எங்களை இலக்காரம் பாக்குறா, நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க பாக்குறா. என்னம்மா பண்றது? எங்கம்மா உனக்கு இருக்க வேலை மாதிரி தான் எனக்கு வீட்டுல இருக்கு, வர முடியல. என்ன ஒரு 2 நாள் தானே ஆச்சு, அதுக்குள்ள இந்த ஆட்டம் ஆடுறாளுங்க. சரி விடு, நிறைய வந்துட்டில, பாத்துக்கிறேன். எங்க உங்க அம்மா? இங்க எங்க அம்மா இங்க போகுது, அங்கிட்டே அங்கிட்டாச்சும் உட்காந்து ஏதாச்சும் ஊரு கதையை பத்தி பேசிட்டு இருக்கோம். அதுக்கு வேற வேலை என்னம்மா? அவ எப்ப பார்த்தாலும் யார் குடும்பத்தையாச்சும் பத்தி பேசிக்கிட்டே தான் தெரியும். ஆமா.
பாட்டி, என்ன பாட்டி நல்லா இருக்கீங்களா? என்ன வீட்டு பக்கமே வர மாட்டீங்க? இந்தாங்க டீ குடிங்க.
வாமா சிவா, நல்லா இருக்கியா? எங்கம்மா வீட்டுல இருக்க வேலையை முடிக்கவே நேரம் பத்த மாட்டேங்குது, என்ன பண்ண சொல்ற? சரி, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல பாட்டி, இன்னும் சாப்பிடல. இந்த தோசை ஊத்திட்டு இருக்கேன். அதே நீங்க வந்துட்டீங்களா, நம்ம 3 பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். நான் தங்கம்மா கிளை வெளில போயிடுச்சு. ஆமா, அது வந்தாலும் வந்துடும். அப்படியே உங்களை பார்த்தோன்னே அப்படியே நடிக்க அப்படியே நம்பிடாதீங்க.
10 மாசம் சுமந்து பெற்றிருக்கா, நம்ம பேச்ச கேட்கறாளா? பொண்ணு கொடுத்தா தாஜக்கா மையனுக்கு தான் பொண்ணு கொடுப்பேன்னு ஒத்த கால நிக்கிறாளுங்க. இருக்கட்டும் இருக்கட்டும். அடி அக்கா அக்கா தங்கமாக்கா, என்ன இங்க உட்காந்துருக்க? போ, உன் மக வீட்டுக்கு தாஜக்கா வந்திருக்கு, இப்பத்தே நான் வர வழியில பாத்துட்டு வந்தேன். போ, உன்னைதான் தேடிட்டு இருக்காங்க, தங்கம்மா எங்க தங்கம்மா எங்கன்னு. என்ன சொல்றக்கா, என்ன தேடிட்டு இருக்காளா? ஏன் என்ன தேடுறாங்க? சரி, இந்த உடனே போறீங்க, இப்போ என்ன ஏதுன்னு பார்த்து பேசுறீங்க. ஆமா தங்கம்மா, உன்னை தான் தேடிட்டு இருக்காங்க. நான் அப்படி வீட்டு வாசல் வழியா வரும்போது அவங்க பேசினதா எனக்கு கேட்டுச்சு. நீ ஒன்றும் பயப்படாத, போ போய் எப்போ போல நல்லா இருக்கீங்களா அப்படி இப்படின்னு பேசி. உனக்கா சொல்ல தரணும், உனக்கா நான் சொல்லி தரணும்? நீ தான் பேச்சுல திறமை நினைச்சே பாரு, நான் பேசும்போது கூட திட்டுது, ஆனா நீ பேசும்போது தெல்ல தெளிவா பேசுவ. போ போயே உன் வித்தையை காட்டு. <laughs> சரிக்கா, சரி கிளம்பு, நீ வா, நம்ம ரெண்டு பேருமே போவோம் சரியா? அங்க வந்து பாரு நான் எப்படி நடிக்கிறேங்கிறத, அங்க வந்து பாரு. என்கிட்ட பார்த்து பல வித்தைகளை கத்துக்க, அப்பதான் நீ இந்த ஊர்ல கெத்தா தெரிய முடியும். சரியா? என் பின்னாடியே வா.
அப்புறமா சொல்லுங்க, வேற என்ன வேணும்? சமைக்க சொல்றேன். மதிய சாப்பிடுங்க, சாப்பிட்டு கிளம்புங்க சரியா? சும்மா நான் வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன்னு குதிக்க கூடாது. ஆமா, இன்னைக்கு ஃபுல்லா நீங்க இங்கதான் இருக்கீங்க சரியா? இருந்துட்டு ஜாலியா எங்ககிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் கிளம்புங்க.
பாட்டி, மாமாவுக்கு ஃபோன் பண்ணி தரேன், பேசுறீங்களா? உங்க செல்லு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் இப்போ ஃபோன் பண்ணி தரேன், பேசுறீங்களா? வீடியோ கால் பண்ணவா?
இல்ல இல்ல, வேணாமா வேணாமா, உன் மாமாட்ட நீயே பேசு. என்ன ஏன் என் செல்ல நல்லாதான் இருக்கு, சும்மா ஸ்பீக்கரையும் சரியில்லை, அதை நான் சரி பண்ணிக்கிறேன், கடையில கொடுத்து சரி பண்ணிடுறேன். ஆமா, நீ உன் மாமாட்ட பேசு, நான் பேசினா உனக்கு இடைஞ்சலா இருக்கும். நீயே தனியா போய் உட்காந்து மாமாட்ட பேசு, என்ன நான் பேசணும் பேசு. சரி, என்ன தங்கம்மா வாழைய தானே? முக்கியமா தங்கம்மா பார்த்து நாலு கேள்வி கேட்டு போலாதானே வந்து நான். எங்க அவ எங்க? அந்த அக்கா எங்க போச்சு? அது எங்கேம்மா போக போகுது? அது எங்கிட்ட எங்கிட்டாச்சும் உட்காந்துருக்கும். அதெல்லாம் நீங்க வந்த விஷயம் இந்நேரம் அது காதுக்கு போயிருக்கும் சரிங்களா? நம்ம வீட்டை சுத்தி இருக்க எல்லாம் நம்மள தான் பார்த்துட்டு இருக்காளுங்க, நம்ம வீட்டுக்கு யார் வர்றா போறான்னு. இந்நேரம் நீங்க வந்த தகவலை தங்கம்மாட்ட சொல்லியிருப்பாளுங்க. அதெல்லாம் நான் 10 நிமிஷம் தங்கம் வந்துருப்பாங்க வீட்டுக்கு. என்னடி வாய் ஈன்னு வச்சிருக்க என்ன?
அக்கா தாஜக்கா, எப்படிக்கா நல்லா இருக்கீங்களா? என்னக்கா வத்து போயிட்ட, சாப்பிட்றியா இல்லையாக்கா? ஏ வீட்டுக்கு அடிக்கடி வர வேண்டியதானே, என்ன வீட்டு பக்கமே வர மாட்டியா? பிள்ளைங்கெல்லாம் எப்படி இருக்குங்க? என் பேத்தியா உன் மைனுக்கு தாக்கா கொடுக்கணும், அதே எனக்கு ஆசையே. நான் தினமும் இவர்கிட்ட சொல்லுவேன், பொண்ணு கொடுத்தா ராஜாக்கா மயனுக்கு தான் கொடுக்கணும், அது சின்ன பிள்ளைங்க நல்லா உழைச்சி முன்னேறினவன் அப்படின்னு தினமும் நான் உங்களை பத்தி பேசிக்கிட்டே இருப்பிக்கா.
ஆரம்பிச்சிருச்சு தங்கம், ஆரம்பிச்சிருச்சு. என்ன நடிப்பு நடிக்குது பாருங்க. அட்டே அப்பா, தினமும் இவங்களுக்கு பொண்ணு கொடுக்க சொல்லுச்சான். பச்சை பொய்ய எப்படி பேசுது பாருங்க. ஷப்பா, உன் வயிற்றுல பிள்ளையா பிறந்ததுக்கு நான் பிறக்காம இருந்திருக்கலாம். சரிக்கா சரிக்கா, நல்லா இருக்கு நல்லா இருக்கியா, நல்லா இருக்கு, உடம்பு நல்லா இருக்கு. என்னக்கா உடம்பு வச்சு போச்சுங்கிற, என்ன பண்றது, ஏறுது இறங்குது. சரிக்கா. நீ வா, நம்ம வீட்டு பக்கம் வரவே மாட்ற. பக்கத்துல தானே இருக்கு வீடு, ஒரு எட்டு வந்து பார்க்கலாம்னு.
எங்கக்கா நானும் வரலான்னு தான் நினைக்கிறேன். எங்க வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே வீட்லயே அசந்து படுத்துடுறேன், எந்திரிக்க முடியல. ஆமா, இப்ப நீ வந்ததா சொன்னாங்க. சரி, அதான் கை கால் வலியா இருந்தாலும் ஒரு எட்டு வந்து நம்ம அக்கா பார்த்துட்டு இருந்தாக்கா அப்படியே கை கால் வலியோட நான் வந்து இருக்கேன். இப்ப உன்னை பார்த்தாலே மனசு சந்தோஷமா இருக்கும்னு நான் வந்துட்டிக்கா. என் பேத்திக்கு ஏத்தாலும் உன் மயந்தாக்கா. நான் பொண்ணோடு கொடுத்தா நம்ம வீட்டுல பொண்ணு கொடுக்கணும்னு கண்டிஷனா சொல்லிட்டிக்கா. ஆமா, யார் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாது, ராஜா கம்மா எனக்கு தான் பொண்ணை கொடுக்கணும்னு அப்படியே கண்டிஷனா சொல்லிட்டிக்கா. நீ எதை பத்தி நினைக்காதக்கா, நல்ல முறையில கல்யாணம் நடக்கும், ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்வாங்க, அதெல்லாம் நம்ம பார்க்கதாக்கா போறோம்.
என்னடா இது, பொண்ணு கொடுக்க கூடாது வைக்க கூடாதுன்னு தங்கம்மா சொல்லிச்சுன்னு சொன்னாங்க. தங்கம்மா என்னடானா இப்படி பேசுது. சரி, தங்கம்மா பத்தி நமக்கு தெரியாதா என்ன? ஆள் இருக்கும்போது ஒண்ணு சொல்லும், ஆள் இல்லாத நேரத்துல ஒண்ணு சொல்லும். நடிக்கிறதுக்கு இதுக்கு சொல்லியா தரணும்? என்ன பண்றது, முகத்துக்கு முகம் பார்க்கும்போது நல்லா சிரிச்ச முகமா பேசுது. இதுகிட்ட எப்படி சண்டை ஓடுறது? இப்போதைக்கு பேசாம இருப்போம். என்னைக்காச்சும் ஒரு நாள் நேரம் நேரம் ஏதாச்சும் பேசும்ல, அன்னைக்கு வச்சுக்கலாம் இதை. அது வரைக்கும் நம்மளும் சிரிச்சமாவே போயிடுவோம்.
சரிக்கா சரிக்கா, பிள்ளைங்களுக்கு நம்ம எல்லாரும் முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணி வைக்கணும், அது நம்ம பொறுப்பு தானேக்கா. ஆமா பார்க்கலாம் பார்க்கலாம்க்கா, எல்லாரும் சேர்ந்தே செய்வோம்க்கா. அக்கா தாஜக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாளாச்சுக்கா உங்களை பார்த்தலாம். நான் யாருன்னு தெரியுதா? உன்னைய மறக்க முடியுமா? நீ தான் ஊருக்கே சூனியம் வைக்கிறாளாச்சே, சூனியக்காரி கிழவி, உன்னைய மறக்க முடியுமா? என்ன பண்றது, நேருக்கு நேரம் அக்கன்னு சொல்லி தான் கூப்பிடுற மாதிரி இருக்கு. ஆனா நீங்க பண்ற அக்கிரமத்துக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் 1000 பேர் வச்சாலும் சரியாதான் இருக்கும். என்ன பண்ண சொல்றீங்க? நேருக்கு நேரம் அப்படி பேச முடியாதுல்ல. என்னக்கா எப்படி கேக்குற? உன்னை தெரியாது எனக்கு. நான் என்ன சின்ன பிள்ளை நினைச்சியா நீ? நீ ஊர் ஃபேமஸ் ஆச்சுக்கா, அந்த ஊருக்கே உன்னை பத்தி தெரியுமே. நல்லா இருக்கியா நீ? நல்லா இருக்கியா? உடம்பெல்லாம் பாத்துக்கலாம், சாப்பிடு நேர நேரத்துக்கு. ஆ சரிம்மா சரிம்மா. என்னைய பத்தி என் மேல அக்கறை வைக்க யாருமா இருக்கா? நீ தான் அக்கறையா பேசுற. வீட்டுல இருக்க ஆளு கூட என் மேல ஒரு அக்கறை காட்டுறது இல்ல. சரிம்மா சரிம்மா, உடம்பு பாத்துக்கிறீமா. நீ தினமும் இங்க வா, அப்படியே உங்க ஊர்ல நீ இருக்காத, பக்கம் தானே. தினமும் நீங்க வாமா வாக்கா. ஆமா நம்ம உட்காந்து பேசுவோம், இந்த மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். தினமும் நீங்க வாங்க, கவலைப்படாதக்கா, நாங்களா இருக்கோம்ல, ஏன் கவலைப்படுற? அதெல்லாம் எதுவும் கவலைப்படாதக்கா. அடே அப்பா, நடிக்கிறத நம்ம தான் ஃபர்ஸ்ட் நினைச்சா நமக்கு மேல அந்த சூனியக்கார கிழவி என்ன நடிப்பு நடிக்குது, அழுதெல்லாம் சீன் போடுது. ஆத்தாடி ஆத்தா, இவங்க கிட்ட இப்படி நடிக்குதே, இது நம்ம கிட்ட எவ்வளவு நடிச்சிருக்கும். ஆத்தி, இதுகிட்ட கொஞ்சம் விவரமா தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் அசந்தா நம்ம தலையில மிளகா அரைச்சிரும். அடே அப்பா. சரிக்கா தாஜக்கா, வீட்டுல வேலை இருக்கு, நானும் தங்கம்மாவும் கிளம்புறோம். சரியா? போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வரோம்க்கா. நீங்க பேசிட்டு இருங்க, சமைச்சு வச்சிருக்கா, இங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு சாயங்காலம் போல போய்க்கலாம். சரியா? நாங்க போய் எங்களுக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, வேலையை முடிச்சுட்டு வர்றோம்க்கா. சரியா? சரிக்கா தாஜக்கா, உட்காந்துருங்க. அந்த 100 நாள் வேலைக்கு நாங்க போனோம்ல, அதுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. இப்ப போனாச்சும் வாங்க முடியும், இல்லைன்னா இன்னைக்கு நாளைக்கு இழுத்து அடிச்சிருவாங்க. சரியாக்கா? போய் சம்பளத்தை வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு காய்கறி வாங்கிட்டு அப்படியே வர்றேன். நீ இங்கே உட்காந்துருங்கக்கா, நான் போயிட்டு சாயங்காலம் வர்றேன். என்ன உட்காந்து நம்ம எல்லாரும் ஜாலியாக கலந்து பேசுவோம். சரியா? மணி பாட்டுக்கு டபக்குன்னு ஓடிடாதீங்க வீட்டுக்கு. ஆமாக்கா, இந்த 100 நாள் வேலைக்கு போய் என்னக்கா சம்பளம் ஒழுங்கா டயத்து நேரத்துக்கு கொடுக்குறாங்களா? அதுவும் கொடுக்க மாட்டேறாங்க. பெரிய தொல்லையா இருக்குக்கா. சரி பாருங்க, நாங்க போயிட்டு வர்றோம். சரியாக்கா? சரிக்கா சரிக்கா. சரி தங்கமாக்கா, பார்த்து கவனமா போயிட்டு வாங்க. நான் இங்கே தான் இருப்பேன், சாயங்காலம் வரைக்கும் இங்கே இருப்பேன். நீங்க போயிட்டு வாங்க, பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னடி நீ செல்ல கொலகாரி, இப்ப எப்படி இருக்கு உடம்பு? நல்லா இருக்கா? நீ கேட்ட ஆப்பிள் ஆரஞ்சு திராட்சை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருக்கீங்க. சரியா? நல்லா உட்காந்து சாப்பிடு, புரியுதா? இப்ப எப்படி இருக்கு உடம்புக்கு? நல்லா இருக்கு தங்கம்மா, இப்ப உடம்பு பரவாயில்ல. என்ன ஒண்ணு, கை அப்படியே வலிக்குது, இந்த கண்ணு அப்படியே வலிக்குது. ஏன்னா அவளுக்கு ரெண்டு பேரும் கையை பிடிச்சி முறுக்கி அப்படியே கண்ணிலே குத்தி விட்டாளுங்க. அது மட்டும் அப்படியே கதை கதைன்னு வலிக்குது. மற்றபடி உடம்பு ஓரளவுக்கு பரவாயில்ல.
சரி விடுடி விடுடி. என்ன வாங்கிட்டு வந்த பழங்கள் எல்லாத்தையும் சாப்பிடு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் பழைய நிலைக்கு நீ வந்துருவல்ல. வந்ததுக்கு அப்புறம் நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அடுத்து விழுகிற அடியெல்லாம் அவ்வளோக்கிட்டே விழுகணும். சரியா? நமக்கு எந்த இழப்பும் வரக்கூடாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நின்று நம்ம செய்யணும். சரியா? எந்த ஒரு இது செய்யறதுக்கு முன்னாடியும் நம்ம மூணு பேரும் கலந்து பேசிட்டு தான் செய்யணும். தனியா நம்ம இஷ்டத்துக்கு எதையும் செய்யக்கூடாது. சரியா? சரியா சொன்ன சுனிகாரி, சரியா சொன்ன கனியே, நம்ம அப்படித்தான் செய்யணும். தனியா போனா மாட்டிக்குவான், சேர்ந்துதான் செய்யணும். கொலகாரினா கொக்கா, என் செல்ல கொலகாரி. எவ்வளவு அடி வாங்கினாலும் எடுத்துக்கொண்ட லட்சியத்துல கரெக்டா இருப்பா. அவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம பிரிச்சு ஆட முடியும். சரியா? 1,00,000 ரூபா உனக்கு நான் தரேன்னு சொல்லியிருக்கேன், மறந்துடாத. அதை எப்போ மனசுல வச்சுக்க. சும்மா இரு தங்கம்மா. இந்த 1,00,000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு உடம்பெல்லாம் வீங்கி போய் படுத்து கிடக்குறேன். நீ வேற. பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன், வேற ஏதாச்சும் ஒரு ரூட்ல போய் அவங்க பிரிக்காம விட மாட்டேன். சரி தங்கம்மாக்கா, இதெல்லாம் நீ சொல்லணுமா என்ன? எவ்வளவோ வழிகள் இருக்கு. அதெல்லாம் நம்ம ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கும் போது பல கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது, எல்லாத்தையும் தாங்கிட்டே ஆகணும். என் செல்ல கொலகாரி எதுக்குமே பயப்பட மாட்டா. நீ ஒன்னும் கவலைப்படாதடி, நம்ம கண்டிப்பா ஜெயிப்போம். சரியா? கொலகாரி, நாங்க இப்ப என் மக வீட்டுல இருந்தே வர்றோம். இந்த தாஜக்கா வந்திருந்தாங்க. அவங்கள போய் பார்த்து பேசிட்டு அவங்க முன்னாடி நம்ம எதுவும் காட்டிக்க கூடாதுல்ல. நான் அவங்க ரெண்டு பேரும் நம்ம பிரிக்க போறோங்கிறது அவங்களுக்கு தெரியக்கூடாது. அதனால அவங்க முன்னாடி அப்படியே ஜாலியாக சிரிச்சு பேசிட்டு 5 நிமிஷம் தான் பேசியிருப்பான். அதுக்கப்புறம் டக்குன்னு நான் கிளம்பி வந்துட்டேன், எங்களுக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டான். வந்துட்டு நேரா உன்னையே பார்க்க வந்தான். சரியா? ஆமா, இன்னைக்கு தாஜக்கா வந்திருக்கு. என் மக வீட்டுல தான் உட்காந்துருக்கா எல்லாம். சரியா? தாஜக்கா வீட்டுக்கு போகட்டும், அப்புறம் நம்ம ஆட்டத்தை ஆரம்பிப்போம். சரியா? ஆமா தங்கம்மா, நம்ம எடுத்துக்கிட்ட லட்சியத்துல இருந்து பின்வாங்க கூடாது. நம்ம நினைச்சதை முடிக்கணும். சரியா? எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி விடக்கூடாது.